முன்னரமான வழங்கக்கூடிய இரும்பா நாடு சேகரம் சித்திரம்பூர் கிராமத்திலே எழுந்து நம்மளை எல்லாம் காத்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்டு விநாயகர் துணை ஸ்ரீ ராஜ கணபதி கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராஜ கணபதி விழா குழுவினரால் நடத்தப்பட்ட பதினேழாம் ஆண்டு நாடகம் சிறப்பாக நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. ஸ்ரீ விஸ்வாசி வருடம் வைகாசி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஒரு பத்து மணிக்கு மேற்படி கோவில் முன்பாக வண்ண மின்னல் கலையரங்கிலே தமிழகத்தில் புகழ்பெற்ற மதுரை நாடக நடிகையில் பங்கு பெறக்கூடிய ஸ்ரீ வள்ளி நிறுவன நாடகம் விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் அருமையானதொரு வள்ளி திருமண நாடகம். ஏன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய நாடகத்துல அறுபத்தி நாலு வகையான நாடகம் உண்டு. சத்தியவான் சாவித்திரி, ஹரிச்சந்திர மயானகாண்டம், பவளக்கொடி, பாமா விஜயம், தூக்கு தூக்கி, வீர அபிமன்யு, செல்வமணி அப்படின்னு பல வகை கதை நாடகம் இருக்கு.
ஏய், ஆம்பளை கடைசியா ஒரு நாடகம் சொன்னீங்களே, என்ன நாடகம்?
ஆமாங்க, மிச்சர் மணியா என்னமோ ஒரு மணின்னு அந்த நாடகம் அந்த மணப்பாறை பக்கத்து பூரா இருக்குங்க. அப்படி அருமையான ஒரு நாடகம்லாம் நிறைய நாடகங்கள் இருக்கு. அறுபத்தி நாலு ஒரு நாடகம். ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல வச்சிருக்கிற நாடகம் வள்ளி திருமண நாடகம். இது வள்ளி திருமண நாடகம் வந்து நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது. இன்னைக்கு நிறைய கிராமங்கள்ல நிறைய ஊர்கள்ல இந்த வள்ளி திருமண நாடகம் தான் வைக்கிறாங்க. ஆமா, நல்லா வச்சு வந்துரு நாளை. ஏன்னா வள்ளி திருமண நாடகம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம வசதியான ஒரு வாய்ப்பான குடும்பத்துல பிறந்தவங்க, ஒரு லட்சாதிபதி கோடீஸ்வர குடும்பத்துல பிறந்தவங்கன்னா திருச்செந்தூருக்கோ ஒரு பழனிக்கோ ஒரு முருகன் ஆலயத்துக்கு சென்று திருக்கல்யாணத்தை பார்த்துடலாம். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் ஆகிறது. நம்மள மாதிரி நடுத்தரமான கிராமங்கள்ல பிறந்தவங்க, ஒரு வசதி வாய்ப்பு குறைவான குடும்பத்துல பிறந்தவங்க எல்லாம் அதிகமா கோவில் குளத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வருஷம் ஒரு முறை நாடகமா ஊர்ல வச்சு வள்ளி முருகனும் மாலை மாத்துறதை பார்க்க வைக்கிறாங்க. பார்த்தோம்னா நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது. வள்ளி திருமண நாடகத்தை பொறுத்தளவுக்கு பபுன் டான்ஸ் என்பது வந்து சாம்பார்ல ஓரமா வைக்கிற ஊறுகாய் மாதிரி தான். பபுன் டான்ஸ் பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. இடையில வர்ற பாடல்கள் கேட்கறது கூட பெரிய விஷயம் கிடையாது. விடிய காலையில வள்ளி முருகன் மாலை மாத்துறத பார்த்தாத்தான் என்ன எல்லாமே ஒரு நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகத்துல இருக்கு. அதனால எல்லாருமே தயவு செய்து பாதியில மட்டும் எந்திரிச்சு போயிடாம விடியிற வரைக்கும் மட்டும் இருந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தில் அடிக்கக்கூடிய அடிய சாமானிய நடிப்பு சக்கரவர்த்திகள் ஏற்கனவே நீங்கள் தெரிந்து வருந்தும் என்றாலும் சொல்ல வேண்டியது அடிய சிறுவனுடைய கடமை என்பதனாலே நடிப்பிசை வேந்தன், நடிப்பிசை மன்னன், எட்டுத்துக்கும் வெற்றி மரசு கொட்டி வரக்கூடிய சங்கீத சாம்ரான், சத்தசுர ராணி என்றெல்லாம் அளிக்கக்கூடிய மதிமரியாதைக்குரிய அன்பத்தான் எங்களது மதுரை கல்வி மடையைச் சேர்ந்த எஸ் எம் மணிபாபு அவர்கள் வேதன் வேதன் விருத்தனாக தோன்றி உங்கள் அன்பு பெற காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கடியாக இன்னிச கோகுலவாணி, பன்னிச பாடும் பைந்தவ செல்வி, குயிலனும் குரலுடைய இன்று வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் எங்களது நாடக உலகத்திலேயே புராண நட்சத்திரம் என்ற நாட்டு மக்கள் நல்லாட்சி பெற்று வரக்கூடிய அன்பு சகோதரி, நீங்கள் எல்லாம் பார்க்காத நாடகம் கிடையாது, உங்களுக்கெல்லாம் தெரியாத நாடக நடிகர்கள் கிடையாது. ஆனா இன்றைய தினம் வந்துள்ள வள்ளி வந்து பாடுனாங்கன்னா அழுத குழந்தை கூட அமருமா. அதுக்காக பேச தெரியாதான்னு கேட்கக்கூடாது. பேசினாங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளிலும் ஒவ்வொரு கருத்துக்கள் நமது குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் தேவையோ அருமையான முறையிலே நல்ல ஒரு தெல்ல தெளிவாக உங்கள் மத்தியிலே பேரும் புகழும் பெற இருக்கக்கூடிய மதிப்பைக்குரிய அன்பு சகோதரி திருச்சியைச் சேர்ந்த எஸ் சாந்தி ஸ்ரீ அவர்கள் வள்ளியாக தொழிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கிடையே நாடகான பேரரசு, இதிகாச சுடர், இலக்கிய சுடர், இலக்கண செம்மல், புராண புயல் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய பாட்டுக்கண்டவர் பிறந்தார். இல்லை ஒருவேளை இவருக்காகவே இந்த காலத்தில் இப்படிப்பட்ட பாடலெல்லாம் எழுதியிருப்பார்களா என்று நீங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிலே அற்புதமான முறையிலே பாடவும் மிக திறமையான முறையிலேயே நல்லதொரு கருத்துக்களையும் நடைமுறை கருத்துக்களையும் இங்குள்ள மக்களுக்கெல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்துக்குரிய அன்பாப்பா மதுரை வல்லாளப்பட்டியைச் சேர்ந்த முனைவர் கே சந்தனகுமார் அவர்கள் கலகப்பிரியராக தோன்றுகிறார்கள். ஆயிரத்தபடியாக அருமணிய கலையரசு பின்பாட்டு திலகம் சென்றடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது பத்து விரல் வளர்த்தினாலும் ஈர்ப்பு தன்மையான குரல் வளர்த்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு வாத்தியார், எங்களுக்கெல்லாம் ஒரு வாத்தியாராக முன்னோடியாக திகழக்கூடிய புளியங்குளம் ஜி கே சந்திரன் அவர்களுடைய மாணவர்களில் எத்துணை மாணவர்கள் நான்கூர் ராமமூர்த்தி போல இருந்தாலும் அதில் சிறப்பான ஒரு மாணவராக திகழக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு மாமா எங்களது கல்வி மடியைச் சேர்ந்த கே எம் மணிமாறன் அவர்கள் அருமோனியம் பின்பாடல் இசைப்பார்கள்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாம துசுதம்பு சேராம தொப்பு கோடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் வாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆள் காட்டி விரல போடுச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாடம் போல போடுச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த. ஆள் காட்டி விரல போடுச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாடம் போல போடுச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை வச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு ஸ்டேட் ஒண்ணு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்ப. அம்மா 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 அம்மா, கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்ப. காய்ச்ச வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்ச. ஏன் முள்ள கழுத்திருந்து எட்டு ஊரும் சொல்லி வச்ச. தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஆராரிரோ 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 ஆரிராரிரோ.
ஜோரா கை தட்டுங்க தா, ஏத்த அப்படி உட்காந்துருக்கிய? என்னத்தை சொல்ல, காலை அப்படி போயிருச்சு வாத்தியாரு. ஷூ, கொடுமை தானா. சும்மா அப்பைக்கப்ப கை தட்டுங்க. எனக்கு என்னமோ நூறு நாள் வேலையில உட்காந்தது மாதிரி உட்காந்துருக்கீங்க. என்னத்தை சொல்ல. ஏன்னா நாடக நடிகர்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க எந்த அளவுக்கு காசு பணம் கொடுக்கலாம், காசு பணம் என்னைக்கும் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு ஒரு கையில இருக்கும், நாளைக்கு ஒரு கையில இருக்கும். உங்களுடைய கைதட்டுத்தான் மிகப்பெரிய போதையே எங்களுக்கு. நீங்க எந்த அளவுக்கு கை தட்டுறீங்களோ, பெட்டிக்காரெல்லாம் உண்மையிலே பத்தாயிரத்தி ஐநூறு பாட்டு வரைக்கும் பாடக்கூடியவர். நீங்களும் எத்தனையோ நாடகம் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பெட்டிக்காரர்களை பார்த்துருப்பீங்க. எந்த பாட்டு வேணா கேட்கலாம், உடனே எடுத்து பாடுவார். அப்படி பாடக்கூடிய ஒரு திறமையான ஒரு கலைஞர்களை போட்டு நல்ல நடிகர்களை போட்டு கூட்டு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. நீங்க தான் எங்களை வேலை வாங்கணும். நீங்க ஊரா எங்களுக்கு முதலாளி, நாங்க வேலை வாங்க வந்த தொழிலாளி தான். நீங்க தான் எனக்கு என்னன்னு உட்காந்துறீங்க, நாங்க அப்புறம் நூறு நாள் வேலை தான் பார்ப்போம், அதையும் பார்த்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி ஒரு உற்சாகமா ஆரவாரமா பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்க வந்து ஆர்வமா தொழில் செய்ய முடியும், உங்களுக்கும் தூக்கம் வராது. எதுக்காக சொல்றேன், உங்க கைதட்டுத்தான் வந்து கைதட்டுக்கு இந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் பண்றீங்க. என்னைக்கு நம்ம அந்த கைதட்ட சோம்பேறித்தனம் பட்டோமோ அன்னைக்கு தான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஆரம்பத்துல ரெண்டரை கோடி பேர் இந்திக்காரர் வந்தான். உண்மையான விஷயம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த ஊர்களுக்குள்ள கருப்பு கலர்ல பிளாஸ்டிக் டவரா வட்டையை வித்துக்கிட்டு தெரிஞ்சாங்க. அதையும் வாங்கின வாழ்க்கை தான் கொடுத்தான். அதுக்கப்புறம் தார்பாயி இந்த கம்பளி போர்வையை வித்துக்கிட்டு வந்தேன், அதை வாங்கின வாழ்க்கை தான் கொடுத்தான். அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய் இந்த குல்பி இசையை வித்துக்கிட்டு வந்தாங்க, அதை வாங்கின வாழ்க்கை தான் கொடுத்தான். இந்திக்காரங்களுக்கு நம்ம வாழ தான் வச்சோம். ஆனா இப்ப நீங்க போகாத இடம் கிடையாது, உங்களுக்கு தெரியாத இடம் கிடையாது. ஹோட்டல்ல பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், சவுளி கடையில பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், பெட்ரோல் பல்க பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், டோல்கேட்ல பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், கொத்தனார் வேலை, நிமிந்தார் வேலை, பெயிண்டர் வேலை, சித்தால வேலை, எல்லா வேலைக்கும் வந்துட்டான். என்ன காரணம்? நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க சோம்பேறித்தனம் பட்டுட்டா இந்திக்காரன் அயல் நாட்டுக்காரன் வந்து இறங்கிட்டான். நம்ம இப்படியே சோம்பேறித்தனமா இருக்க இருக்க வருகின்ற காலங்கள்ல நம்ம போய் அவன்கிட்ட கை கட்டி வேலை பார்க்குற மாதிரி நிலைமை வந்துடும். அதனால அப்படிலாம் இருக்க விடக்கூடாது. நீங்க எனக்கனேன்னு கையும் தட்டாம ஒன்றும் தட்டாம இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தா இப்பயே முடிஞ்சு இருபத்தஞ்சாயிரம் முடிஞ்சுச்சு. பப்புன்னு நான் பவுடர் போட்டேன்னா எனக்கு ஐயாயிரம் சம்பளம். நான் வெளியில வந்தாலும் சரி, வராட்டியும் சரி, கூட்டம் இருந்தாலும் சரி, கூட்டம் இல்லாட்டியும் சரி, நீங்க பார்த்தாலும் சரி, பார்க்காம வீட்டுக்கு எந்திரிச்சு போனாலும் சரி, எனக்கு சம்பளம் டான்னு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எது கை தட்டுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பதான் உங்களுக்கு தூக்கம் வர இருக்கிற வரைக்கும் கை தட்டிக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு சுதாரிப்பு இருக்கு, எங்களுக்கு ஒரு ஆர்வம் குறையாது என்று சொல்லிக்கொண்டு அதற்கு அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடையடி குமரன் கொட்டுமுரசு வேந்தன் மின்னலடி மிருதங்க ஸ்டார் என்றெல்லாம் அளிக்கக்கூடிய நந்தி தேவனை போல மத்தளம் மதிக்கக்கூடிய மதிப்பறியக்கூடிய அருமை வாத்தியார் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவரும் பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாடக ஆசிரியருமான அரச குலத்தைச் சேர்ந்த டி வி ஜெயம் வாத்தியார் அவர்களுடைய மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் அத்தனை மாணவர்களையும் சிறந்த ஒரு இளைய விடிவெளியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அத்தான் சுரட்டை நாக்பூர் டமாக்கா பி எஸ் மருது அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்.
சாபாஷி, அடே அப்பா, நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அனுமலுக்கு நன்றி. ஆமா, உள்ள போனா கொட்டையை வந்து காட்டுக்குள்ள ஓட்டுறதுக்கு பயமாத்தே கிடக்கு. உள்ள ஒரே நாலு நண்டு பேக்குள்ள கிடக்கு. என்னத்த சொல்ல, இன்ன வரைக்கும் அதை எடுத்து போட்டு வந்திருக்கு. காட்டு நண்டு கிடைச்சா ஒன்றும் செய்யாதுல்ல பூ. ஆமா, நன்றி நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக பலவாத்திய சக்கரவர்த்தி, பலவாத்திய புகழ், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய மன்னன் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய சிவகாசி சரவடி வெடித்தது போல சத்தத்தை தனது இரண்டு கைகளின் வாசிப்பு திறமையால வெளிப்படுத்தக்கூடிய அன்பிற்கும் பாசுக்குரிய அன்பு அத்தான். ஆமா, மிருதங்கக்காரு அவருடைய திறமையை காமிச்சு ஊர்ல பாராட்டு வாங்கிட்டார். இன்னும் அவர் வாசிச்சாலும் சரி வாசிக்காட்டியும் சரி, மிருதங்கத்தை தூக்கி வேன்ல வச்சுட்டு வேன்ல கூட போய் படுக்கலாம். அவர் திறமையை காட்டிட்டாரு, ஊர்ல கைதட்டு வாங்கிட்டார். என்ன ஆல்ரவுண்டு காத்த என்ன சரக்கு இருக்கு அப்படிங்கிறத அந்த பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. பத்தியா என்ன திறமை இருக்குன்னு பார்க்கணும். ஒரு மக்கள் மத்தியில மக்கள்னே வந்து அதுக்குரிய ஒரு நிர்ணயம் கொடுக்கணும். சிறந்தாந்த முறையிலே இங்கே ஆல்ரவுண்ட் இசைக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்பாத்தான் எங்களது மதுரையைச் சேர்ந்த கே எஸ் சத்தியவான் அவர்கள் சத்தமாக ஆல்ரவுண்ட் இசைப்பார்கள். சாபாசியா ஆடி பிச்சுட்டாரு. நன்றி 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 நன்றி. சிறப்பான முறையிலேயே இசைத்த அன்பு சார்ந்த அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி. கைதட்டி பாராட்டிய அன்பு உள்ளவர்களுக்கு நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இப்படி எத்தனை இசைகள் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் தாயும் தந்தை வழங்கக்கூடிய தாள சக்கரவர்த்தி தாளவத்துவான் லயவத்துவான் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு மாமா எங்களது மதுரையைச் சேர்ந்த ஆர் டி கருப்பு ராஜா அவர்கள் சீனண்டு தாளம் சேர்ப்பார்கள். போதும், சுருக்கமா. ஆமா, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆகுது? நான் கேட்கிறேன், ஊரு காசு என்ன நோகாம வாங்கிட்டு போறதுக்கா நீங்க வந்தீங்கன்னு கேட்கிறேன். பெட்டிக்காரு பா பா ஒரு பேரை சொன்னது அருமையான அம்மாவை பத்தி பாட்டு பண்ணார். ஆமா, மிருதங்காரு மூணு கட்டையை வச்சு ஏழு நிமிஷம் வாய்ச்சார். நீங்க இப்ப மூணு கட்டையை வச்சு நீங்க எட்டு நிமிஷம் வாய்ச்சீங்க.
நம்ம நம்ம ஏன் நம்ம வாசிப்பா, நம்ம ஜாம சின்ன ஜாம, அதனால ஒரு சொல்லுதேன்.
அப்ப காலையில பசிக்கு போறதுக்கு வெறும் அறுபது ரூபா தான் கிடைக்கும்.
போடுங்க, தொழில் வந்து அப்படி செய்யக்கூடாதுங்க. அன்பு மாமா எங்களது புளியங்குளத்தை சேர்ந்த ஆர்த்தி கருப்பராஜ் அவர்கள் சீன் அண்ட் தாளம் விசைப்பார். போதும். அதுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு. உண்மையிலேயே எதை சொல்றோமோ சொல்லலையோ, நோட்டீஸத்தை இவ்வளவு நேரம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் சொல்றதை காட்டிலும் இப்ப சொல்ல போறதே முக்கியமானது. சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரிதளவு இருக்கக்கூடிய சிறந்த ஒரு ஒளிபெருக்கி ஸ்தாபனம் நமது பகுதிகளிலேயே தனக்குத்தானே தனி ஒரு வாணியோடு இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே பெயரும் புகழும் பெற்று வரக்கூடிய. ஏன்னா சாதாரண ஒரு கல்யாணம் காதுக்கு எப்படி ரெண்டு பீக்கர் ரெண்டு குழாய் போதும், அதை வச்சு எப்படி பேர் வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி நாடக நிகழ்ச்சிகளுக்கு ஆடலும் பாடலும் கச்சேரி இது மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் மைக் செட்டு போடுறது ரொம்ப சிரமம். எத்தனை மைக்குக்கு ஒரே இடத்துல உட்காந்து ஆப்ரேட் பண்ணணும், வீல் வீல் விசில் வரும். அதையெல்லாம் கட்டுப்படுத்தி சிரமம் என்று பாராமல் சிறப்பான முறையிலே இங்கே ஒலி எண்ணூலி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதுவா கோட்டை மாநகரம் போற்றக்கூடிய R M S sound service R அதற்கடுத்தபடியாக இந்த வண்ண மண்ணொலி கலையரங்கிலே சிங்காரமாக சீன் அமைத்துள்ள சீன் அமைப்பு Sri Balasubramaniar scene company Jayamkondan Balasubramaniar scene company அன்னார் சீன் அமைத்துள்ளார் என்பதை தெரிவித்து பொதுமக்கள் அனைவரும் அன்போடு அழைக்கின்ற இப்படிக்கு சித்திரம்பூர் கிராமத்தர்கள் மற்றும் ஸ்ரீ ராஜ கணபதி விழா குழுவினர்கள் என்பதை எடுத்துரைத்து இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் உங்களுக்கு எங்களை எங்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்திய நாடக அமைப்பாளர் எங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர் மதிப்புக்குரிய அன்பண்ணார் வளச்சேரி வெட்டியைச் சேர்ந்த எஸ் பழனிசாமி அன்பண்ணார் எஸ் பழனிசாமி அவர்கள் நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் சிறப்பாக அமைப்பார் என்று சொல்லிக்கொண்டு ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி சின்னஞ்சிறு சிட்டு செண்பவள மொட்டு இளைஞர்களை எல்லாம் பல்வேறு கிராமங்களிலே கவரக்கூடிய கொலா புட்டு நமிதா இடுப்பு நயன்தாரா மடிப்பு நடுவிலே ஒரு அடுப்பு விறகடுப்பு. அன்பு உள்ளம் எங்களது மதுரை கருப்பாயூரணி சீமா நகர் செல்லுகின்ற வழியிலேயே புதிதாக குடியேறப்பட்ட பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச இரண்டு மாடி கட்டிடத்திலே குடியிருக்கக்கூடிய மதுரையை சேர்ந்த ஏ சிந்துஜா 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 அவர்கள் டான்ஸ் எடுத்தாங்க.
அட்ரஸ் எல்லாம் சொல்றேன். அடிநாள் வார்த்து நான் வந்தேன் வீம்பாக, உன் பாவாடை தூண்டில் பாம்பாக, பாம்பாக வந்தேன் வீம்பாக, உன் வீட்டில் நேரம் ஆளில்லை, ஓடாதே நான் தேனில்லையே செவ்வாழையே. உன் வீட்டு செவ்வாழை என் கைகள் பட்டாளி குளை ரெண்டும் தள்ளாதோ வாம்புள்ளையே. ஆத்தாடி பாவாட காத்தாடு காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாடு காத்தாடு நெஞ்சு கூத்தாடு குளிக்குது ரோசா நாத்து ஓ தண்ணி கொண்டு ஊத்து ஊத்து ஓ புளிக்குது ரோசா நாத்து தண்ணி கொண்டு ஊத்து ஊத்து.
அடே அப்பா, பொம்பளை பிள்ளை பேரை சொன்னதும் பெட்டிக்கார பாட்டை பார்த்தீங்களா?
மாப்பிள
ஆத்தாடி காத்தாட பாவாடையா.
மாப்பிள அது உங்களுக்கு தான் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டா சரி.
சரி சரி. ஆனா உண்மையிலே மாமா, பொம்பளை பிள்ளைய பேரை சொன்னா எல்லா பெட்டிக்காரர்களும் பாட வேண்டியது பெட்டிக்காரர்களுக்கு கடமை.
ஆமா, என்ன பண்றது?
ஐம்பது வயசு கிளவி வந்தாலும் பாடித்தே ஆகணும், சின்ன பிள்ளை வந்தாலும் பாடித்தே ஆகணும்.
சரி, அப்ப வந்திருக்குது.
இன்னைக்கு வந்திருக்கிற உள்ள வயசுக்கு வந்து மூணு மாசந்தே ஆகுது. அப்படி பிள்ளை இன்னைக்கு எல்லாம் சிட்டு. ஆமா, நான் அந்த சடங்குக்கு போயிருந்தேன், கேட்கறத பாரு. அன்பு உள்ள அப்படி பிள்ளை பிள்ளைய போட்டிருக்காங்க. அருமையா பாடுனீங்க பெட்டிக்கார பொம்பளை பிள்ளைய வர்ணிச்சு பாடி என்ன செய்ய, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பெட்டிக்காரன் சரி, மிருதங்காரன் சரி, ஆல்ரவுண்டுக்காரன் சரி, தாளக்காரன் சரி, இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் ஓரமாத்தே உட்காந்து வேடிக்கை பார்க்க போறீங்க. மேடையில கட்டி பிடிக்க போறது, தொட போறது எல்லாமே பப்புன்னு நான் ஒரு ஆள் தான். என்ன காரணம், எங்க அப்பையும் கோமண ஊத்த நேரம் நான் கட்டி பிடிக்கணும், உங்க அப்பா மாதிரி பூரா கோமண ஊத்துற நேரம் நீங்க பூரா வேடிக்கை பார்க்கணும். இதுதான் உங்க தலையெழுத்து. ஆமா வாத்தியாரே. ஆனா உண்மையில இன்னொன்னு கேளுங்க, இந்த நாடகத்துல எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். நான் வாங்கிட்டு என் வீட்டுக்கு போறதுக்குள்ள என் வீட்டு வாசல்ல எட்டு லோனுக்காரன் உட்காந்துருக்கேன். காசை பிடுங்கிட்டு போயிடுறாங்க. இந்த பொம்பளை பிள்ளைகளை கட்டி பிடிக்கிற ஒண்ணுதே மிச்சம். ஆனா அந்த லோனை எவந்தையும் கண்டுபிடிச்சான்னு தெரியல.
என்னையா அப்படியே?
ஆளுகளை பூரா லோ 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 லோன்னு அலைய விடுறாங்க. கண்டுபிடிச்சம் இல்லாம அந்த லோனுக்கு பேர் வச்சிருக்கேன் பாருங்க, ஆசீர்வாதம், விடிவெள்ளி, உச்சிவனு, எல்லண்டி, மயிரை புடுங்க நண்டி.
என்ன பேரு? சரி.
ஆமா இருக்குல்ல, ஆசீர்வாதம்னு ஒரு லோன் வச்சிருக்கேன். அந்த ஆசீர்வாதம்னா அந்த லோனுக்கு விளக்கு என்ன தெரியுமா?
என்ன?
லோனுக்காரு முதல்ல ஊருக்குள்ள வருவார். அப்ப புருஷனும் பொண்டாட்டி லோனுக்கார பார்த்து கூப்பிடுவாங்க, சார் எங்க அக்கா மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், ஐம்பதாயிரம் செய்முறை தாய் மாமே நான் தான் செய்யணும், நீங்க வந்து ஐம்பதாயிரம் லோன் போட்டு கொடுத்தாத்தான் நான் அங்க போய் நல்லபடியா பேர் வாங்க முடியும், என்னைய நீங்க தான் ஒசத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி முதல்ல லோனுக்கார புருஷனை பொண்டாட்டி பார்த்து கும்பிடுவாங்க.
எப்படி?
லோனுக்கார ஐம்பதாயிரம் லோனும் போட்டு கொடுத்துருவார். கொடுத்துட்டு மறு மாசம் அஞ்சாம் தேதி கட்டுற நாள் வந்துடும். மறுநாள் அஞ்சாம் தேதி வந்து லோனுக்காரு புருஷனை முண்டாட்டியும் பார்த்து கும்பிடுவார். அக்கா அஞ்சாம் தேதி வந்துருச்சு கட்டுங்கக்கா, ஆமா ஓனர் என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவியான் அப்படின்னு.
அவர் கும்பிடுவாரு.
அது வந்து ஆசீர்வாதம். விடிவெள்ளின்னு ஒரு லோன் இருக்கு. அது என்ன தெரியுமா? விடிய காலை நாலு மணிக்கு கதவை திறந்து பார்த்தா போதும், லோனுக்காரதே வீட்டு வாசல்ல உட்காந்துருப்பார். தூங்குவாங்களா தூங்கலையும் தெரியல, பாவம் அந்த வேலையில சேர்ந்த ஆளுகள்லாம். ஆனா அந்த லோனை கண்டுபிடிச்சதும் இல்லாம நம்ம ஊர்ல நடந்த ஒரு சின்ன விஷயம்.
சொல்லுங்க.
இப்போ ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பக்கத்து போற நாடகம் மழை பெஞ்சு நின்று போச்சு.
ஆ சரி.
வீட்டில தான் இருந்தேன்.
ஆ
நம்ம வீட்டுல நம்ம தெருவுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து பன்னெண்டு வீட்டுக்காரங்க நம்ம வீட்டு வாசல்ல தான் வந்து தண்ணி குடிக்கணும்.
சரி.
திருகு குழாய் சிண்டெக்ஸ் நம்ம வீட்டு வாசல்ல தான் போட்டிருக்காங்க.
ஆ
அந்த தெருவுல உள்ள வீட்டுக்காரங்க பூரா இங்கேயே வந்து தண்ணி குடிப்பாங்க. ஒரு விடிய காலம் பதினோரு மணிக்கு போல தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு பத்து பதினஞ்சு பொம்பளை அதுக்கு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
அங்கிட்டு இருந்து ஒரு ஆளு நல்லா பல்சர் பைக்கு பல்சர் பைக்கில நல்லா பேண்ட் சட்டை மாட்டி பெல்ட் மாட்டி இன் பண்ணி பேக்கோட போட்டு பேக்கு மாட்டி பைக்கு ஓட்டி வந்தவன்.
ம் சரி.
அந்த ஆளை பார்த்தது இந்த பொம்பளை ஊரா லோனுக்காரந்தே வந்துட்டான் நினைச்சு, சார் எனக்கு லோன் கொடுங்க, சார் எனக்கு லோன் கொடுங்க, எனக்கு லோன் கொடுங்கன்னு அந்த ஆளை கீழே ஓட்டு உருட்டி எடுத்துருச்சுங்க.
ஆ ஆ
சேர்லையும் ஜெகதிலே போட்டு உருட்டி எடுத்து எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு அவன் எந்திரிச்சு அழுதுகிட்டே சொல்லியிருக்கான்.
என்ன சொன்ன?
லூசி முண்டையில நான் கரண்ட் புல்லு கணக்கெடுக்க வந்த வேண்டி அப்படின்னு இருக்கான். கடைசியில் அவன் கரண்ட் புல்லு கணக்கெடுக்க வந்தவனா இருந்திருக்கான். லோனுக்காரன் நினைச்சு அவனை போட்டு உருட்டி பேக்கு ஒரு வாரம் பேக்கோட விடுறது இல்ல. ஆனா ஒவ்வொரு வீட்லயும் இதை நீங்க சிரிக்கணுங்கிறதுக்காக சொல்லல, சிந்திச்சு பார்க்கணும். உங்க வீட்டுல ஒரு வாரத்துக்கு எவ்வளவு வருமானம் வருது, உங்க கணவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க நினைச்சு சிக்கனம் பண்ணி ப-, பழச்சோம்னா என்னைக்குமே நம்ம நல்லா இருப்போம். அதிகமான கடன் வாங்க வாங்க. ஆனா ஒவ்வொரு வீட்லயும் சாப்பாடு ஆக்குற சோத்து சட்டி இப்ப குழம்பு சட்டி இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு வீட்டு பீரோலையும் திறந்து பார்த்தோம்னா நாற்பது நாற்பது ஆதார் அட்டை செராக்ஸ் எடுத்து வச்சிருக்கு. ஆமா, வந்தது யாரு வந்தாலும் ஒரு சார் எனக்கு லோனு கொடுங்க.
லோனு
அதுல பத்து பேருக்கு ஒரு ஆளு குழு தலைவி வேற. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாட்டவே ஆள போற மந்திரி மாதிரி இருநூறு ரூபாய்க்கு இந்த பிளாட் பாரத்தில் விற்கிற can back ஒண்ணு வாங்கிக்கிறது.
எவ்வளவுக்கு?
இருநூறு ரூபாய்க்கு can back ஒண்ணு வாங்கி தோல்ல ஓட்டுக்கிட்டு அவங்க வாங்கின அடியே அமுசு, அடியே ரூபா, அடியே செல்வி, லோனுக்காரி வந்துட்டாண்டி, ஓடி ஒளிங்கடி, மைத்த புடுங்கடி, எதுக்குடி வாங்கி தர்ற?
ஆ ஆ ஆஹா. அடுத்து அடுத்து
அதுக்கு மேல போய்கிட்டு இருக்கு. அதனால நேரம் இல்ல, ஆமா போயிட்டு வாரேன். ஆமா, ஏன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், சிந்திச்சு பொழங்கி அதிகமா வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமோ அந்த மாதிரி பழங்கி அதிகமா கடன் கப்பு வாங்காதீங்க.
ஆ.
நல்லபடியா இருக்கக்கூடிய காலம் பறக்கக்கூடிய காலம் ஒரே காலந்தான். தீங்கு இல்லாம நல்லபடியா வாழுமாறு கேட்டுக்கொண்டு இங்கே நடக்கக்கூடிய நாடகத்தை உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாட்டுக்கெல்லாம் ஒளிப்பதிவு செய்து அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய A K media YouTube channel நிறுவனருக்கும் அதிலேயே பணிபுரியக்கூடிய அத்தனை ஊழியர்களுக்கும் சிறந்த முறையில் நன்றி. அன்றைக்கு அந்த வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக உங்கள் மத்தியிலே இன்று கொண்டு பேசிக் கொண்டிருப்பவன் உங்களிலே ஒருவன் உங்களால் வளரப்பட்டவன் எனது அருமை வாத்தியார் விஜய் டிவி புகழ் மானாமதுரையைச் சேர்ந்த ஏ எஸ் ஆனந்தகுமார் அவர்களது சிசியன், மதுரையைச் சேர்ந்த எஸ் ஆனந்தராஜ் பாபுன் மற்றும் பல இடங்களிலே பங்கேற்க உள்ளேன். உள்ள போயிட்டு பொம்பளை பிள்ளை அனுப்புவான்.
வேளாங்கண்ணி கோவிலில வேண்டியதோ மறந்துட்டியா? சித்தனவாசல் கோவிலில அன்னைக்கு ஒரு நாள் சித்தியாச்ச மறந்துட்டியா? யார் என்ன சொன்னாலும் சிந்துஜா இன்னைக்கு உன்னை விட மாட்டேன். தங்க தேர் ஏறி வந்தாலும் உன்னை யாருக்கும் விட்டு தரமாட்டேன். உசுருக்குள் உன் பேர எழுதி வச்சேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம நாட்டில் எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருக்கணும். இருக்கணும். நம்ம நாட்டில் நம்ம பொங்கி வழியணும்.